சொல்லு எப்படி இருக்கு மருத்துவ காப்பீடு ரெண்டு லட்சம் அரசு கொடுக்கும் இறந்தா பத்து லட்சம் அரசு கொடுக்கும் என் உழைப்ப முதலாளி சுரண்டி அவன் சம்பாரிச்சுட்டு போவான் என்ன இது நியாயம் நியாயம் இந்த காசுகளை வச்சு எனக்கு பணி நிரந்தரம் பண்ணி விட்டுரு ஏன் நீ பண்ண மாட்டேன்னும் போது எனக்கு ஓய்வூதியம் கொடுக்கணும் ஊக்கத்தொகை கொடுக்கணும் எனக்கு நிலுவைத் தொகையை கொடுக்கணும் அதுக்கு வண்ட காசு இல்ல பத்து லட்சம் கோடி கடனை வாங்கி நீயே கடன்காரப்பா இருக்க அப்ப நீ இவங்களை இதை செய்ய மாட்டேன் இப்போ நான் ஒப்பந்த கூலி இவர் வந்து எனக்கு நிரந்தரமாக்குன்னு போறான்னா இவனை தூக்கிட்டு வேலை இல்லாமல் இருக்க எனக்கு வேலை கூடன்னு இவனை சேர்த்துக்குவேன் இவன் போறான்னா இவனை தள்ளிட்டு இவனை கூப்பு இதுக்கு தான் ஒப்பந்த கூலியெல்லாம் எங்களை வச்சுக்கிறேன் இப்ப இது எந்த மாதிரியான அணுகுமுறைங்கிறத இது நிர்வாக திறமையுள்ள ஒரு அரசின் வேலை இது இல்லை கடந்த மாதம் ஒரு தூய்மை நீங்க இருங்க நீங்களே சோசியலிச கியூவாவை காப்போம்னு ஒரு ஒரு மாநாடு போடுறீங்க சோசியலிச கீவாவில் இப்படி தான் எல்லாம் தனியாக இருக்குது கொடுக்கப்பட்டிருக்கான்னு நான் கேட்டால் அதுக்கு பதில் இருக்கா கல்வி மருத்துவம் போக்குவரத்து எல்லாத்தையும் அரசு தானே வச்சுருக்கு நீ ஏன் எல்லாத்தையும் தனியார் கொடுத்த எதுக்கு தனி கண்ணகி நகரில் இன்னமும் பல இடங்களில் மின்சார கேபிள்கள்லாம் தூங்கிட்டு இருக்கு மக்கள் அச்சத்தோடு இருக்கிறாங்க எங்களுக்கு அவங்கள பொறுத்த வரைக்கும் நாங்கள் ஒரு உயிரே இல்லையே உயிராக நினைச்சிருந்தா உயிராக இருந்தால் நான் முதல்ல வாழ்ற இடத்துல என்னை விட்டுருப்பான்ல என்னை தூக்கிட்டு வந்து தெருவில் போட்டு எனக்கு என்ன சென்னையில முதன்மையான நகரங்களே கழிவு நீர் மழைநீர் வழிந்து ஓட எனக்கு என்ன இருக்கும் அங்கேயே மின் கட்சி ஏற்படுது எதுவுமே இல்லை உலகத்தில் மக்களின் உயிர் மீது அக்கறை கொண்ட ஒரு அதிகாரம் இருந்தால் அது கவலைப்படும் நேரம் வருது பருவம் மாறுது அப்ப சரி பண்ணணும் எங்கெங்க மின் இணைப்பு சரியாயில்லை எங்கெங்க மின் கட்சி ஏற்படும் பார்த்து சரி பண்ணணும் அதை பத்தி கவலைப்படாத அரசுகிட்ட நீங்க போய் அந்த அதிகாரத்தை நிறுவிட்டு இப்ப போய் கோவப்பட்டு என்ன பண்றது ஒரு உயிர் போனா கோபடுறோம் கத்துறோம் யாராவது செத்து செத்து உங்களுக்கு உணர்வு கொடுக்கணும் உங்களுக்கு புரிய வைக்கணும்னா எத்தனை பேர் சாகிறது சொல்லுங்கள் நீங்களே ஏற்காது ஏற்காது நீங்கள் நீங்கள் வந்து நீங்கள் இந்த கோபத்தை எல்லாம் நீங்கள் வந்து அப்படியே நீர்கடிச்சிடுறீங்க இப்போ நீங்கள் இப்படி பாருங்க ஒரு நாட்டின் தூய்மை பணிங்கிறது ரொம்ப அடிப்படை தூய்மை பணிங்கிறது அடிப்படை வார்த்தையில் நீங்கள் சுகாதாரமான நாடுங்கிறீங்க சுகாதாரத்துறை துறை வைக்கிறீங்க நாடே கிளீன் இந்தியாவுக்கு பலாயிரம் கோடியை கொட்டுது கிளீனை யார் பண்ணுறா இவன் தான் பண்ணணும் அப்ப இவனை வந்து நீ என்ன பையன அலட்சியப்படுத்துற இந்த குப்பை தொழிலாளர்களுக்கான அந்த துப்புரவு பணியாளனை கூட நீ ஒப்படைக்கிறா இப்ப நான் ராம்கி ஒரு நிறுவனம் ஒப்பந்தத்தில் எடுத்து இந்த நாட்டை தமிழ்நாட்டின் தலைநகர் சென்னையை சுத்தமாக வச்சு கொடுக்கணும்னு எந்த கோயிலுக்கு வேண்டிட்டு இப்ப வேலை செய்கிற இவருக்கு சம்பளம் யார் கொடுப்பான்னா இந்த முதலாளி முதலாளிக்கு சம்பளம் யார் அரசு ரெண்டில் ரெண்டாயிரம் இரநூத்தி எழுபது கோடி மாசத்துக்கு அவனுக்கு அவன் மொத்தமாகவே மொத்தமாகவே நிரந்தரப்படுத்திய முப்பது முப்பது நாயிரம் ஒரு மாதத்துக்கு எங்கள் பிள்ளைகளுக்கு கொடுத்தாலே எழுபது கோடி கிட்டே செலவாகுது மீதி இரநூறு கோடி அவனுக்கு போகுது நான் கேட்குறதுக்கு பதில் சொல்லுங்கள் யாருக்கு போகுது பத்து மாதத்துக்கு ரெண்டாயிரத்தி எழுநூறு கோடி கண்டர் ரெண்டாயிரத்தி எழுநூறு கோடிக்கு நீ குப்பை எழுற உங்களால் நம்ப முடியுது பாருங்கள் ஒரு கிலோ ஒரு கிலோ குப்பையை கூட்டி அழுறதுக்கு பன்னெண்டு ரூபா செலவு பண்ணுறேங்குது பன்னெண்டு ரூபா செலவு பண்ணுறேங்குது அரசு பன்னெண்டு ரூபாயா ஒரு கிலோ குப்பை அல்ல தம்பி இதெல்லாம் என்ன கொடுமை பாருங்கள் எப்படி வைக்கிறது பாருங்கள் கார்பரேஷன் கழிவறையை கழுவுறதுக்கு முந்நூற்றி ஐம்பது ரூபா போடுது ஊர் கழிவறையை கழுவுறதுக்கு முந்நூற்றி ஐம்பது ரூபா தெண்டத்துக்கு போட்டு காசை போட்டு எடுத்து எடுத்து கொள்ளையடிச்சு சுரங்கி இந்த குப்பை எழுறவனே வச்சுக்க மாட்டேன் வாத்தி அரை வச்சுக்கிற மாட்டேன் போக்குவரத்து தொழில் வச்சுக்க எல்லாத்தையும் கொடுத்துருவேன் நீ என்ன பண்ணுவ சாராயங்காய்ச்சி விற்ப சாராயங்காய்ச்சி ஊற்றி கொடுக்குறவனே அரசு வேலையை வச்சுப்பேன் வேற இந்த வேலையை நீ அரசு வேலை எல்லாமே தனியாருக்கு கொடுத்த பதில் வச்சுருக்கியா எல்லாத்தையுமே உன்னால நிர்வகிக்க முடியாதுன்னு தனியார்ட்ட கொடுத்து கல்வி மருத்துவம் போக்குவரத்து மின் உற்பத்தி விநியோகம் குடிநீர் விநியோகம் சாலை ஓடுதல் பராமரித்தல் எல்லாத்தையுமே நீ தனியார் கொடுத்துட்டீங்கன்னா இந்த குப்பை குப்பை தூய்மைப்படுத்துகிற தூய்மை பணியாளர் எல்லாம் எந்த வேலையும் நீ செய்வே எதுக்கு ஒரு அரசு இதுக்கு வெக்க மயிரில்லாமல் பல லட்சம் கோடியை கொட்டி தேர்தல் அதுக்கு ஒரு முதல்வர் அதுக்கு பல அமைச்சர் எதுக்கு எதுக்கு சொல்லு எந்த வேலையும் நீ செய்வேன் இதுல இவன் கேட்கிற பணி நிரந்தரம் என் பிள்ளைகள் கேட்கிற பணி நிரந்தரம் பணி பாதுகாப்பு இந்த இந்த இங்க பாருங்க தாழ்த்தப்பட்ட மக்கள் தான் இந்த பணியை செய்யறாங்கன்னு நினைக்கிற அரசு வேலைன்னு கொடுத்தா யாரும் அள்ளுவான் நான் உங்ககிட்ட கேட்கிறேன் இந்த முடி பணி இருக்குல்ல இன்னைக்கு எங்க மருத்துவர் குளம் செஞ்சுக்கிட்டு இருந்துச்சு அவங்க தான் செய்யறாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா இறந்துட்டாங்கன்னு சொல்லி அரை மணி நேரத்துக்கு அப்புறம் தான் அணைக்கவே செஞ்சிருக்காங்க அப்படின்னா முதல்ல முதல்ல இல்லை முதல்ல இது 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 நம்முடைய வாழ்விட இல்லை வாழ்ந்துக்கிட்டு இருந்த இடம் வேற மொத்தமாக நகரத்துக்குள்ள நாங்கள் ஆதி தமிழ் குடிகள் இருக்கக்கூடாதுன்னு முடிவெடுத்து எங்களை எல்லாம் தூக்கி செம்மஞ்சேரி கண்ணகினர் கல்லுக்குட்டை பெரும்பாகத்துக்கு தள்ளுனதே இவங்க தான் நான் திருப்பி திருப்பி சண்டை போட்டேன் எங்களை கூட்டிகிட்டு போகிறேன் சரி இங்கே யாரை குடிவு பயனு கேட்டேன் அதுக்கு பதிலே கிடையாது எந்த அடிப்படை வசதியும் இல்லாமல் எங்களை தூக்கணும் நீங்கள் போட்டுட்டு இதெல்லாம் கட்டடம் இவ்வளவு இதெல்லாம் மனிதர்கள் குடியிருக்கிற வீடு மாதிரி இருக்கா மட்டும் வரும் எல்லா வீடுகளையும் மின் இணைப்பு எப்படி தொங்குது பாருங்க தருங்க பாருங்க இதுல எப்படி இது பாதுகாப்பாக இருக்கும் இவ்வளவு குழந்தைகளை வச்சுட்டு இப்ப இறந்து போயிட்டாங்க இந்த பிள்ளைய ரெண்டு பேருடைய எதிர்காலத்தை பாருங்க அவருக்கு உடல்நிலை சரியில்லை அவருக்கு தோல் நோய் இருக்கு அவரால் வேலைக்கு போக முடியாது ஒரே ஒரு மனுஷியுடைய உழைப்புல தான் இந்த குடும்பம் வாழ்ந்துட்டு இருந்தது இப்ப அவ இல்லை உயிரோட நிலம் என்ன நீங்க எப்படி இந்த சமூகத்தை பாக்குறீங்க சாலை ஓரத்தில் மலங்கழிக்கிறவனை விட அந்த மலத்தை அள்ளி சுப்புறப்படுத்துகிறவனை துப்புரப்படுத்துறான்ல அவன் அவனாசிங்கமான நினைக்கிற சமூகம் இது குப்பையை போடுறவனை விட்டுட்டு குப்பையை அள்ளி சுத்தப்படுத்துறவனை குப்பைக்காரன்னு கேவலமாக பார்க்குற சமூகம் இது இதுகிட்ட போய் இதுகிட்ட போய் என்ன என் என்ன நீங்கள் நீதி கேட்பீங்க கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தவனுக்கு நீங்கள் உடனே போய் நிவாரணம் பத்து லட்சம் கொடுத்து அவன் குடும்பத்தில் இருக்கிற பிள்ளைகளையெல்லாம் அரசு படிக்க வைக்கும் அவங்களுக்கு எதிர்காலத்தில் அரசு வேலை கொடுக்கும் நீங்கள் இப்போ இந்த பிள்ளைகளுக்கு யார் படிக்க வைப்பா கள்ளச்சாராயம் வித்தவன் கள்ளச்சாராயம் குடிச்சவனை விட இவங்க இவங்க இந்த நாட்டில் குப்பைகளை அள்ளி அழுக்கை அள்ளி சுத்தப்படுத்துற பணியை விட ஒரு தூய்மையான பணி ஒன்று இருக்கா சொல்லுங்க இதே இவர்களுக்கு காலுக்கு பூட்ஸ் கையில் அந்த பிளாஸ்டிக் அந்த க்ளவுஸ் கொடுத்துருந்தா இந்த பா இந்த மாதிரி இந்த நின்றுட்டு போனாங்க அவங்க எல்லாம் காலில் செருப்பு தான் போட்டுருக்காங்க நீ பார்த்தீங்களா எங்கூட நின்று பேசணும் அதில் எத்தனை கோடி செலவு பண்ணிடுவோம் ஏன் உங்களுக்கு பாதுகாப்பான அந்த க கருவிகளை கொடுக்குறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை

அவள் பயணம் செஞ்சால் எண்பத்தி அஞ்சு லட்சம் சம்பாதிப்பாள் எண்பத்தஞ்சு லட்சம் சம்பாதிப்பாள் நீ இருபது லட்சத்தை கொடுத்து என்ன பண்ணும் இவள் எதிர்காலத்துக்கு இவன் எதிர்காலத்துக்கு யார் பொறுப்பு யார் பொறுப்பு மனு மனு கொடுத்தா கொடுத்தா கேட்க மாட்டீங்க யாராவது மரணிச்சா திரும்பி பாப்பீங்கன்னா எப்படி இருக்குது அதாவது நீங்க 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 சாராயம் செத்தவனுக்கு வந்து அறிவிச்சது போல இந்த பிள்ளைகளின் கல்விக்கான எதிர்காலத்தை கல்வி செலவு அவர்களுக்கான பணி உறுதி எதிர்கால பாதுகாப்பான வாழ்வுக்கு அரசு உறுதி அப்படி அது அது ரொம்ப முக்கியம் நான் சொன்ன மாதிரி எண்பத்தஞ்சு லட்சம் அவ அந்த ஒரு ஓய்வு பெற வரைக்கும் இன்னும் பெற்று இளம் வயது இன்னும் ஒரு இருபத்தி முப்பது வயசு வேலை செஞ்சால் கூட எண்பத்தஞ்சு லட்சம் ஒரு கோடி சம்பாதிப்பான் அந்த இள தொகையை இந்த பிள்ளைகளின் பாதுகாப்பு தொகையாக வச்சு அவங்கள பாதுகாக்கணும் அதுதான் இல்லை என்னோட வா எல்லா பயிலும் முழுக்க இந்த சலூன் கடைன்னு வச்சிருக்கிறவன் வட இந்தியை வச்சிருக்கான் புரியுதா இந்த சலவை தொழிலாளி இருக்கான்ல நான் போட்டிருக்க சட்டை இருக்குல்ல இது மொத்தமாக இந்த சட்டை ஆயிரத்தி ஐநூறுரூவா ஒரு தடவை தேய்ச்சி தர இருபத்தஞ்சி ரூபா பத்து தடவை தேய்ச்சோன்னா சட்ட காசை விட அதிகமாயிருக்கு கேட்கிறவங்க யார் தெரியுமா எங்க ஆள் கிடையாது வேற ஆள் நீ வந்து வருவா அரசு விடலைன்னா நாங்க கைவிட போறதில்லை நாங்கள் இங்கே பலாயிரக்கணக்கான ஆயிரக்கணக்கான உடன் பிறந்தவர்களுக்கும் அந்த பிள்ளைகளை நாங்கள் படிக்க வச்சு பாதுகாத்துருவோம் அதனால் அரசின் பொறுப்புன்னு ஒன்று இருக்குல்ல அது செய்யணும்